அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதத்துடைய முதல் நாள், ஆங்கில வருடத்துல ஜூன் மாதத்துல முதல் நாள். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே ஒன்னாம் தேதியா, எப்பா இன்னைக்கு எப்படி இருக்கோ இதை பொறுத்து தான் இந்த மாதமே நமக்கு அமையும்பா அப்படிலாம் கூட ஒரு சிலருக்கு தோணும். காரணம் கேட்டீங்கன்னா, மாதம் மாதம் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும். ஸோ அது நடக்குமா நடக்காதா, இப்படி திட்டமிடலும் இருக்கும், அதை செயல்படுத்தக்கூடிய விஷயங்களும் இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த நாள் எப்படி தொடங்கும், எப்படி முடியும், இதோட இந்த நாளினுடைய சிறப்பு என்ன? ஸோ இதனால சிம்ம ராசி செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதனால நமக்கு என்ன நடக்கும்? மா தினம் தினம் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்க, எதையாச்சும் ஒண்ணு சொல்லு, நீ சொல்றதெல்லாம் ஒண்ணு கூட நடக்க மாட்டேங்குது. புரியுதா? சிம்ம ராசி அன்பர்களே, நம்ம சொல்லக்கூடியது உங்களுக்கான பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம் இருக்கு இல்லையா, அதுல மாற்றம் வரும். பொதுவா வந்து ஒருத்தங்களுக்கு வேலை கிடைக்குது, ஓகே. ஒருத்தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது, ஓகே. பட் ஒருத்தங்களுக்கு வேலை போகும், ஒருத்தங்களுக்கு இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்து கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பெரும்பாலும் நல்லது எல்லாருக்கும் நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். இதுல ஒரு சிலருக்கு கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். அதுதான் பிறப்பு ஜாதகத்துடைய பலன். உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, உங்களுக்கு இப்ப எந்த தசா புக்தி நடக்குது, ஸோ இது மாதிரிலாம் கூட மாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? நம்ம சொல்றது ஏன்னா உங்களுடைய ஜாதகம் எங்களோட கையில இல்லை, உங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, என்ன நேரத்துக்கு பிறந்தீங்க, எந்த இடத்துல பிறந்தீங்க, இப்படி எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நம்ம சொல்லக்கூடியது சிம்ம ராசிக்கான பொது பலன்கள். நூத்துக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் மேட்ச் ஆகக்கூடிய விஷயங்கள். ஆனா இதுவே போதுமானதாங்க. ஓகேங்களா? குறிப்பா நல்லதை தெரிஞ்சுக்கிறீங்களா இல்லையோ, ஏதாவது பாதகம் இருக்கு, சந்திராஷ்டமம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா உஷாரா இருந்துக்கலாம். ஓகேங்களா? அதற்காக தான் தினம் தினம் நான் ஜோதிடத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஜோதி அப்படின்னா என்னங்க? ஒளி. வாழ்க்கைக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது வெளிச்சத்தை தரக்கூடிய விஷயம் தான். நம்பிக்கை உள்ள அன்பு சொந்தங்கள், உங்களுக்காக என்னென்னைக்குமே என்னுடைய பணிகள் தொடருங்க. சரிங்களா? சரிங்க. இந்த நாள் சிம்மத்திற்கு எப்படி இருக்க போகுது? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்க. ஆனா சிம்ம ராசி தவறாம தெய்வ வழிபாடு செய்யணும். யார் வழிபாடு செய்யணும்? உங்களுடைய அதிபதியை வழிபாடு செய்யணும். அனுதினமும் செய்யறது சிறப்பு. முடியாத பட்சத்துல வாரத்துல ஒரு நாளாவது ஒதுக்குங்களேன். இது நம்மளுடைய வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரிஞ்ச விஷயம். மா நல்லா நீ சொல்ற மாதிரிலாம் கும்பிட முடியாது, தயவு செஞ்சு விட்டுடு, எதுவும் பண்ண வேணாங்க. எப்ப நீங்க சூரிய பகவானை பாக்குறீங்களோ அந்த சமயத்துல சூரிய பகவானே அப்படின்னு கையெடுத்து கும்பிடுங்க, போதும்.
ஜோதிடம்ங்கிறத நீ இதை தான் பண்ணணும், அதை தான் பண்ணணும், அங்க போகணும், இங்க போகணும், இவ்வளோ வந்து காசு செலவு பண்ணணும், இதெல்லாம் வாங்கிட்டு போய் நீ பண்ணணும், அச்சோ இது வந்து ஒரு இது மிஸ் ஆயிடுச்சா அப்போ நீ வந்து வச்ச விரதமே வேஸ்ட்டு, இதெல்லாம் எதுவும் கிடையாது. இருக்கலாம், விரதம் இருக்கிறது சிறப்பு தான். ஆனா அதில் இருந்தே ஆகணும்னு எந்த தெய்வமும் உங்களுக்கு கட்டாயப்படுத்தல. சரிங்களா? ஆன்மீகம் உண்மை, ஆண்டவன் உண்மை. நம்மளை படைச்சதே அவர் தான். சரிங்களா? சோ நம்ம செய்யக்கூடிய தவறுகளை கட்டாயம் அவங்க மன்னிப்பாங்க. மன்னிப்பு கேட்கறதுல தான் நம்மளுடைய பக்தியை வந்துட்டு சுவாமி கிட்ட சமர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சோ அப்படி நம்ம வந்து மன்னிப்பு கேட்டுட்டோம், தெய்வமே நான் தெரிஞ்சோ தெரியாம ஏதோ தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிட்டு, என் வாழ்க்கை இவ்வளோ ரொம்ப கஷ்டமா இருக்கு, உன்னை விட்ட எனக்கு யாரும் துணை இல்லைன்னு போய் நிக்கிறப்போ எந்த தெய்வங்க உங்களுக்கு வழி காட்டாம போயிடும். ஆ நீ என்ன நான் என்ன பெருசா வந்துட்டமா நீ ஒன்னும் சொல்றதுக்கு, இப்படி ஒரு மனநிலையில இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க தெய்வம் வழிகாட்டும்? இல்ல நம்பிக்கை இருந்தா பாருங்க, இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். இல்ல இது வந்து நம்முடைய வீடியோ பதிவை தொடர்ந்து நம்பிக்கையோட பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்காக தான் நேரம் காலம் பார்க்காம நம்ம பதிவை வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இந்த நாள் சஷ்டி விரதங்க, முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. குழந்தை வர வேணும், செல்வம் செழிக்கணும், வீட்டுல கூடிய பிரச்சனைகள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிலையா இருக்கக்கூடாது, வந்த தடம் தெரியாம ஓடி போயிடணும், வெற்றி தொடரணும், வேணுனதெல்லாம் கிடைக்கணும்னு நினைச்சா ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணி வழிபாடு மேற்கொள்ளுங்க, விரதம் இருங்க. முடியாத பட்சத்துல இன்னைக்கு சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு எப்ப உங்களால முடியுதோ அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. போகும்போது செவ்வரளி மாலை வாங்கிட்டு போங்க. அந்த தெய்வத்துடைய பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு அங்க கொடுக்கக்கூடிய திருநீரை இன்னைக்கு மட்டும் இல்ல தினம் தினம் நெத்தில இட்டுக்கோங்க. வெற்றிகள் தொடரும். வாழ்த்துக்களுங்க. நம்ம அந்த வழிபாடுங்கிறத வந்துட்டு விரிவா சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம டைரக்டா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிவுக்கு போயிடலாம். இந்த நாளுடைய பலன் ஒரு வரியில சொன்னாக்க சிம்ம ராசிக்கு ஒரு வார்த்தையில சொல்லி முடிக்கிறேனே, உற்சாகத்தை தரக்கூடிய நாளா இருக்க போகுது. நிஜமாவா? எங்களுக்கெல்லாம் சந்தோஷங்கிறது ஒண்ணு இருக்கா? நல்லா பார்த்து சொல்லு. சிம்மத்துக்கு தான் நீ பதில் சொல்றியா? இப்படியும் ஒரு சிலருக்கு தோணும். உண்மைங்க. இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாள் தான். சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில தேவையான பணம் கையில இருக்கும். அட என்ன வேணா பண்றா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என்ன செலவு வேணா வரட்டும், உறவுக்காரங்க வரட்டும், புரியுதுங்களா? ஆனா அந்த செலவுங்கிறது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது, சந்தோஷத்தை கொடுக்கும் மாற்றாக. ஓகேங்களா? அதே போல எதிரிகள் வகையில எச்சரிக்கையா இருக்கணும். உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கணும். மத்தவங்க கிட்ட வீண் வாதத்துல ஈடுபடக்கூடாது. சிம்மராசி புரிஞ்சுதுங்களா? பொறுமையா இருங்க. நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு பெரிய மதிப்பு இருக்கு. அதை வந்துட்டு தேவையில்லாதவங்க கிட்ட பேசி அதை வந்து வீணடிக்காதீங்க. தேவையில்லாத மல்லு இழுப்பாங்க, அதற்கும் இடம் கொடுக்காதீங்க. இதே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, மா இன்னைக்கு லீவுமா, என்னமா பலன் சொல்ற? மா லீவு தாங்க. நம்ம வீட்டுல இருந்தாலும் ஆபீஸுங்கிறது ஒண்ணும் இப்போ போன்லயே இருக்குல்ல, வாட்ஸ்அப்பு, புரியுதுங்களா? அலுவலகத்துக்கான பணிகளை நம்ம வீட்டுல இருந்தே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கும். நம்முடைய மேல் அதிகாரிங்க, நம்முடைய முதலாளிகள் எல்லாம் அந்த வாட்ஸ்அப்ல ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதே போல அவங்களுடைய விஷயத்துல தலையிடவே கூடாது. இது கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள், ஆண்களோ பெண்களோங்க, இதையும் எழுதி வச்சுக்கோங்க. வியாபாரம் எப்பவும் போலவே இருக்கும், குறை சொல்ல முடியாது, நிறைவா தான் இருக்கும். ஆனா ரொம்ப எதிர்பார்ப்பா வச்சிடாதீங்க. உங்க வேலைக்கு தகுந்த உயர்வு இன்னைக்கு இருக்கும், வருமானம் இருக்கும். அதே போல உங்க கீழே வேலை பார்க்கறாங்க இல்லையா, சொந்தமா தொழில் செய்றீங்களா, உங்களுக்காக வேலை பார்க்கறாங்க, அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. அதே போல பங்குதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. அதன் காரணமா அனுகூலமான பலன் கிடைக்கும். இதோட பண விஷயங்க, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்க கடவுளே இந்த பணம் கிடைச்சா ஏதாவது ஒரு வகையில உதவும், ஆனா எங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அந்த ஆளுக்கு கொடுத்தது இப்படி நான் உழைச்சு வீணா போகுதே அப்படி நீங்க கைவிட்ட பணம் கூட உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. திக்கு முக்காட போறீங்க. நிஜமா தானா, ஏன் பணம் தானா, வந்துருச்சா, இல்ல கனவு கனவு காண்றனா அப்படி யோசிப்பீங்க. அதே போல உறவுக்காரங்களுடைய உதவியினால உற்சாகம் அடைய போறீங்க. இது சொல்ற பாரு செம உருட்டுமா, என் சொந்தக்காரங்க கூட எவனாச்சும் எனக்கு உதவி பண்ணுவானா? ஏங்க எல்லா சொந்தமும் அப்படி இல்லை இல்ல, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நல்லதை பண்ண நினைப்பாங்க இல்லையா, நீங்க நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களால. அதே போல கணவன் மனைவி உறவு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுங்கிறது விலகுது. பிள்ளைகள்கிட்ட அலட்சியம் காட்டாதீங்க, அவங்க மீது அதீத கவனம் எடுத்துக்கோங்க, மனக்கவலை மறையும். இதோட தெய்வ வழிபாடுங்கிறது இன்னைக்கு முருகப்பெருமானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்யும் சொன்ன இல்லையா, அந்த இரண்டு தெய்வங்களுடன் சேர்த்து கள்ளழகர் பெருமானை கைகூப்பி வணங்குவதனால காரியங்கள் சித்திக்கும். காரியம் கைக்கூடி வருங்க. அம்மா அந்த சுவாமியில நான் பார்த்தது கூட கிடையாது. போன் இருக்கு இல்லைங்களா, போட்டு பாருங்க, அவருடைய படம் வரும், அதுவே கும்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் இந்த நாள குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட மனம் விட்டு பேசி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. நெடு நாட்களாக நீங்க பார்க்க நினைத்த ஒருத்தரை நீங்க தேடி போறதுக்கு முன்னாடி அவரே உங்களை தேடி வருவார். அதுபோல வியாபாரத்துல விஐபிகள் வாடிக்கையாளர்களா மாறுவாங்க. நமக்கே தெரியாது, எப்பவும் போல கஸ்டமரை வந்துட்டு ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம். கடைசியில பார்த்தா அவங்க வந்து பெரிய புள்ளியா இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட வாடிக்கையாளர்களால அனுகூலம் உண்டு. இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்கனாக்கா உயர் அதிகாரிங்க உங்க கோரிக்கைகளை ஏற்று நடந்துப்பாங்க. ஒட்டுமொத்தமா அதனால உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள்னால மகிழ்ச்சி அடைவீங்க. இது நாள் வரைக்கும் உங்க ஏமாத்திட்டு இருந்த ஒருத்தர் இன்னைக்கு கையங்களவா சிக்கி விடுவாங்க. ஆனா சிம்ம ராசிக்காரங்க அவங்கள விட்டு விலகி தான் போகணும் தவிர அவங்கள தண்டிக்க மாட்டீங்க.
அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். பழைய நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு நல்லா இருக்கும். அடுத்தா வெளிநபருக்கு உதவி செய்வதனால வருத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாருக்கு உதவி செய்யறோம், எந்த மாதிரி உதவிகளை செய்யறோங்கிறத பாத்துக்கோங்க. அதுல பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். திடீர் பயணம் உற்சாகத்தை கொடுக்கும். விவசாயிகள் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற போகுது. தெரியாத தொழில முதலீடு செய்யறத முற்றிலும் தவிர்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஃப்ரெண்டுக்கு தெரியும், அவன் பணத்தை மட்டும் போடு, நானே பாத்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னு சொன்னா இப்படி நிறைய ஏமாந்தாச்சு. திரும்ப திரும்ப டிசைன் டிசைனா ஏமாத்துறதுக்கு வருவாங்க. உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணம்ங்கிறத நாலா பக்கமும் இருந்து வரும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு குறையாதுங்க. கலைஞர்களுக்கு கனவு நனவாகுது. வெளியே ஆட்கள் கிட்ட எச்சரிக்கை தேவை. ஓகேங்களா? கடின உழைப்பால இன்னைக்கு லாபத்தை பார்ப்பீங்க. மேலும் உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு தயாராக போறீங்க. உறவுக்காரங்கிட்ட இருந்துமே நல்ல செய்திகள் வரும். நீங்க வாங்கிய கடனை அடைத்துட்டு இன்னைக்கு இன்பத்தை அடைய போறீங்க. இதோட சினிமா, நாடகம் இந்த மாதிரி துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு மனசுக்கு இனிமையான சம்பவங்கள் நடக்கும். பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வருமானம் திருப்திகரமா இருக்கும். சொந்த தொழில் பண்றீங்களோ, கூலி வேலை செய்றீங்களோ, இல்ல வியாபாரம் பாக்குறீங்களோ, இல்ல வந்து பதவியில இருக்கீங்களோ, என்ன துறைகளை வேணா இருங்க, என்ன வேலை வேணா செய்யுங்க. அடுத்ததான் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். எதிரிகள் விலகி போவாங்க. தொழில்ல வளர்ச்சி இருக்கும். இல்லத்தரசில பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் முழுசா இன்னைக்கு நிறைவேறுங்க. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்கிற பெண்களுக்கு சிறப்பான நாளுன்னு சொன்னேன். இது சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளா இருக்க போகுது. அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தேடல்களுக்கு இன்னைக்கு விடை கிடைக்கும். உங்களை ஒதுக்கி வச்சவங்க, உங்களை துச்சமா நினைச்சவங்களாம் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுடைய அருமை பெருமைகளை புரிந்துக்கிட்டு மேலிடத்துலயுமே உங்களுக்கான பதவிகளுக்கு பரிசீலனை நடக்கும். தொண்டர்கள் மத்தியில உயர்வை பார்க்க போறீங்க. ஸோ ஒட்டுமொத்தமா நாள் சிறப்பை தரக்கூடிய நாள். விவசாய பணிகளுமே சிறப்பாக நடக்க போகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது சிம்மத்திற்கு உயர்வை தரக்கூடிய நாள் தான். இதோட குடும்பத்துல உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகுது. புத்தி சாதுரியமும் அறிவு திறனும் கூட போகுது. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. உத்தியோகத்துல உயர்வு உண்டாகுது. உங்களுடைய சிந்தனை போக்குல கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகுது. தற்பெருமையான பேச்சுகளை தவிர்த்துக்கோங்க. உங்களை யாராவது பெருமையா பேசுறாங்க அப்படின்னாக்கா உஷாரா இருந்துக்கோங்க. ஆடம்பர செலவுகளால சேமிப்புகள் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி இன்னைக்கு ஒரு குறையும் கிடையாதுங்க. உற்சாகம் நிறைந்த நாளாதான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். ஆனா இதோட சிவப்பு நிறத்தையும் பயன்படுத்த அதிர்ஷ்டம் தான். ஏன்னா உங்களுடைய அதிபதிக்கு ரொம்ப பிடிச்சமான கலர். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்க மூன்று பேரும் சேர்ந்தா பொதுவாக நம்ம சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கவனமா செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவுகளால நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உதவி செய்யறேன்னு சொன்னவங்க கொஞ்சம் உங்களுடைய விஷயத்த இழுத்தடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் நம்பாதீங்க. மேலும் இந்த நாள்ல வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அடுத்து பூர நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனமும் அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகளும் கிடைக்கும். இதோட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நெருக்கம் அதிகமாகும். ரெண்டாவது, வழக்கமான செயல்பாடுகள் இன்னைக்கு லாபம் உண்டாகுது. நீங்க நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னாக்க மத்தவங்களுடைய விமர்சனத்துக்கு ஆளாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் யார் என்ன சொன்னாலும் சரி, அது வந்து காதுல வாங்கிக்காதீங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வரவு செலவுல கவனமா இருக்கணும். அலைச்சலும் செலவும் அதிகரித்தாலும் இழுபறியாக இருந்த முயற்சிகள் கூட இன்னைக்கு நிறைவேற போகுது. இதோட யார்கிட்ட பேசினாலும் சரி பொறுமையை கடைபிடிக்கணும். மொத்த மொத்தமா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சேமிப்புகள் குறையக்கூடிய நாளா தான் இருக்கு. ஸோ தனிப்பட்ட முறையில அதாவது நட்சத்திர பலன்களை வச்சு பார்த்தோம்னாக்க கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. பொதுவா சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது எல்லா விதங்களிலுமே சாதகமா தான் இருக்கு. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது எந்த குறையும் இல்லாம நிறைவை தரக்கூடிய நாளா இருக்கும்னா இந்த நாள் முழுக்கவே முருகப்பெருமானையும் சூரிய பகவானையும் அவர்களுடன் சேர்த்து கள்ளழகர் பெருமானையும் வழிபாடு செய்ய சிறப்பான நாளாக அமையும். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு நான் உங்ககிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. வாழ்த்துக்கள்.